ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனது ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை கொண்டாடிய விஜய்க்கு வாழ்த்துக்கள் குவிந்துவிட்டது. திரையுலக பிரபலங்கள் வெளியிட்ட விஜயின் புகைப்படங்கள் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்தது. ஆனால் விஜயை வாழ்த்தி வெளியான புகைப்படங்களில் இரண்டு புகைப்படங்கள் வைரலாக்கின. அதில் ஒன்று விக்னேஷ் சிவன் வெளியிட்ட புகைப்படம். தன் செல்ல மகனுடன் விஜயுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு ஜனநாயகன் படம் மற்றும் அரசியல் எதிர்காலம் சிறக்க மனதார வாழ்த்தியிருந்தார் இயக்குனரும் தயாரிப்பாளரும் பாடலாசிரியருமான விக்னேஷ் சிவன். அன்பான இயக்குனருக்கு அடுத்தவர்களை வாழ்த்துவது மிகவும் பிடிக்கும். யாராக இருந்தாலும் பாராட்டுவார், வாழ்த்துவார் விக்னேஷ் சிவன். இந்நிலையில் விஜய் அவர் அவ்வளவு அழகாக வாழ்த்தியதை பார்க்காமல் விக்னேஷ் சிவன் கையில் இருக்கும் மகனை வைத்து விமர்சனம் செய்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். விக்னேஷ் சிவன் கையில் இருக்கும் மகன் உயிரை பார்த்துவிட்டு தான் அந்த பேச்சு பேசுகிறார்கள். உயிருடன் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்த விக்னேஷ் சிவன் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தளபதியை வாழ்த்தினார் விக்னேஷ் சிவன் என அந்த செல்ல குழந்தையின் பெயரை வைத்து விளையாடுகிறார்கள். மேலும் சிலரோ இந்த வாழ்த்தில் கவிஞரும் நடிகருமான ஸ்நேகனின் இரட்டை மகள்களின் பெயரை வேறு சேர்த்திருக்கிறார்கள். அதாவது ஸ்நேகன் தன் மகள்களுக்கு காதல் கவிதை என பெயர் வைத்திருப்பது உங்களுக்கே தெரியும். அப்படி என்றால் மகள் காதலுடன் விஜயை சந்தித்து வாழ்த்தினார் என்றால் காதலுடன் விஜயை சந்தித்த ஸ்நேகன், காதலோடு தளபதியை வாழ்த்திய ஸ்நேகன், காதலை கையில் ஏந்தி வந்த ஸ்நேகன் என சொல்லலாம். எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என சினிமா ரசிகர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்பா விக்னேஷ் சிவன் தன் மகனுக்கு உயிர் என பார்த்து பார்த்து பெயர் வைத்தால் இப்படியெல்லாம் பேசுகிறீர்களே என கேட்கிறார்கள் அன்பான இயக்குனரின் ரசிகர்கள். விஜய் பிறந்த நாளில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த மற்றொரு புகைப்படம் சவுத் குயின் த்ரிஷா கிருஷ்ணன் வெளியிட்டது. தானும் மகள் இசியும் விஜய்னாவுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டும் நண்பனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார் த்ரிஷா. விஜய் கையில் இசையை பார்த்த ரசிகர்களோ நீ கொடுத்து வைத்தவர், தளபதி உன்னை தூக்கி வைத்திருக்கிறார் என்கிறார்கள். விஜயின் பிறந்தநாள் ஸ்பெஷலாக வெளியான ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் ரோட் வீடியோவை அவரின் ரசிகர்கள் கொண்டாடினார்கள். ஜனநாயகன் படத்துடன் இனி விஜயை பெரிய திரையில் பார்க்கவே முடியாத என அவரின் ரசிகர்கள் கவலையடைந்தார்கள். இந்நிலையில்தான் எச் வினோத் இயக்கத்தில் உருவாக்கி வரும் ஜனநாயகன் படத்தில் நடித்திருக்கும் மமிதா பைஜு நல்ல வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஜனநாயகனுக்கு பிறகு நீங்க படங்களில் நடிக்க மாட்டீங்களா என விஜயிடம் கேட்டிருக்கிறார் மமிதா. அதற்கு விஜயோ எனக்கு தெரியல, தேர்தல் முடிவுகளை பொறுத்து இருக்கிறது என கூறியிருக்கிறார். அடுத்த வருடம் நடக்கும் தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போகிறார் விஜய் என்பது தெரியும். அந்த தேர்தலில் தன் கட்சிக்கு கிடைக்கும் வெற்றியை வைத்தே மீண்டும் படங்களில் நடிப்பதா வேண்டாமா என முடிவு செய்வாராம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.